ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கம்பளிப்பூச்சி பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் படைச்சதுலேயே சூப்பரான ஒரு படைப்புனா அது இந்த கம்பளிப்பூச்சி தான். அது ஏன்னு தெரியுமா? அதோட ஒரே வேலை சாப்பிட்றது மட்டும்தான். வாழ்ந்தா இதை மாதிரி தான் வாழணும். நிறைய பேர்த்துக்கு கம்பளிப்பூச்சியை பார்த்தாலே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் எனக்கே ஒரு மாதிரி உடம்பெல்லாம் ஊறுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ரொம்ப புத்திசாலி அறிவாளியான ஒரு உயிரினம். கம்பளிப்பூச்சி பொதுவாக நிறைய இருக்குது. ஆனால் கரெக்டாக கம்பளிப்பூச்சின்னா சொல்லணும்னா பட்டாம்பூச்சி இல்லைன்னா விட்டில் பூச்சியோட லார்வா தான் கம்பளிப்பூச்சின்னு சொல்லுவோம். கம்பளிப்பூச்சியோட இன்னொரு பேர் பட்டுப்பூச்சி. இதுல இருந்து தான் பட்டு தயாரிக்க முடியும். ஆனா எல்லா பூச்சில இருந்தும் பட்டு தயாரிக்க முடியாது. ஒரு சில பூச்சில இருந்து தான் சில்க் எடுக்க முடியும். கம்பளி பூச்சின்னா என்னென்ன, நம்ம பாக்குற பட்டாம்பூச்சி முதல்ல முட்டையா இருக்கும். அதுல இருந்து ஒரு புழு வரும், அதுதான் கம்பளி பூச்சி. அந்த கம்பளி பூச்சி மரத்து இலையில தன்னைத்தானே ஒரு கூடு கட்டி இருக்கும். இந்த ஸ்டேஜ் ரெண்டுல இருந்து அஞ்சு வாரம் வரை இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது முழு பட்டாம்பூச்சியா மாறும். பட்டாம்பூச்சியோட வகை எப்படி ரொம்ப அதிகமா இருக்குதோ அதை மாதிரி தான் கம்பளி பூச்சியோட வகையும் ரொம்ப அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கும் அதிகமான கம்பளிப்பூச்சி வகையை இதுவரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. கம்பளிப்பூச்சிக்கு இயற்கை கொடுத்திருக்க ஒரே வேலை திங்கிறது, தூங்குறது, ரிப்பீட்டு, திங்கிறது, தூங்குறது, ரிப்பீட்டு. எதுக்கு இந்த அளவுக்கு ஓவர் ஈட்டிங் பண்ணுதுன்னா அது பிறந்த அளவுல இருந்து பன்மடங்கு பெருசாகத்தான். எந்த அளவுக்குன்னா பத்தாயிரம் மடங்கு. ஒரு சில கம்பளி பூச்சிலாம் இருபத்தி ஏழாயிரம் மடங்கு பெருசா இருக்கும். எதுக்காக இப்படி வெறித்தனமா சாப்பிடுதுன்னா, நம்ம பார்த்தோம்ல பட்டாம்பூச்சியோட ஸ்டேஜஸ், அந்த கடைசி பட்டாம்பூச்சி ஆகிற ஸ்டேஜஸ் வரைக்கும் தேவையான உணவை சாப்பிட்டு சேமித்து வைத்திருக்கும். கம்பளி பூச்சிக்கு எத்தனை கால் இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம நினைக்கிற மாதிரி அதுக்கு நிறைய கால்லாம் கிடையாது. நாலுல இருந்து அஞ்சு பேர் ஆஃப் கால் தான் இருக்கும். இதே லெவலான கால் தான் பட்டாம்பூச்சி ஆகி பறக்கிற வரைக்கும் இருக்கும். மீதி கால்லாம் செடியை கெட்டியமா பிடிச்சு நடக்கிறதுக்கு உதவியா இருக்குது. ஆனா அது உண்மையான கால் கிடையாது. இவ்வளோ அதிகமா சாப்பிடுறதுல என்ன சாப்பிடுதுன்னு தெரியுமா? இலைத்தழைகள் தான். அதனாலதான் கம்பளி பூச்சியை எல்லாரும் சொல்றாங்க விவசாயிகளோட எதிரின்னு. இது இலைத்தழை மட்டும் இல்லாம காய்கனியை வேட்டையாடி சாப்பிடும். ஒரு சில கம்பளி பூச்சிலாம் நத்தையெல்லாம் சாப்பிடும். அதே மாதிரி எறும்புகளோட லார்வாவையும் சாப்பிடும். உணவு சங்கிலியில கம்பளியோட நிலையை பார்த்தோம்னா கட்ட கடைசியில இருக்கு. ஈஸியா எல்லா விலங்கும் வேட்டையாடி சாப்பிடுற மாதிரி இருக்கு. அது ஏன்னா கம்பளி பூச்சி அந்த அளவுக்கு ஒரு சத்தான உணவு. அதனால பறவைகள், சின்ன சின்ன விலங்குகள், ஏன் எறும்புகள் கூட கம்பளி பூச்சியை வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு எப்பவுமே காத்துக்கிட்டு இருக்கும். அதனால இதுங்க கிட்ட இருந்து தப்பிக்க கம்பளி பூச்சி நிறைய செல்ஃப் டிஃபென்ஸ் கத்து வச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா? ஒரு சில கம்பளி பூச்சியோட உடம்புல முள்ளு முள்ளா இருக்கும். அப்புறம் பிரைட்னஸ் கலரோட இருக்கும். அது ஏன்னா எதிரிக்கு எச்சரிக்கை பண்ணும், அது உடம்புல அதிகமான விஷம் இருக்கும்னு. அப்புறம் சில கம்பளி பூச்சி எதிரியால ஏதாவது ஆபத்து வருதுன்னா அதோட உடம்புல இருந்து மோசமான வாசனையை வெளியே விடும். ஒரு சில கம்பளி பூச்சினா எதிரி மூலியமா வர ஆபத்துக்கு தன்னோட கக்காவை எடுத்து உருட்டி தூக்கி வீசி எறியுமா.
ஒரு சில கம்பளி பூச்சியோட உடம்பு அந்த இலை மாதிரி இருக்கிறனால அது ஈஸியா எதிரிங்க கிட்ட இருந்து தப்பிச்சிருது. ஒரு சில கம்பளி பூச்சிலாம் அதோட எதிரிங்க கிட்ட இருந்து தப்பிக்க விஷம் விஷத்தன்மை வாய்ந்த கம்பளி பூச்சி மாதிரி அதோட உடம்ப அது மாத்தி வச்சிருக்குமா. ஆனா அது உடம்புல வந்து விஷம் இருக்காது. ஆனா அது வந்து விஷத்தன்மை வாய்ந்த கம்பளி பூச்சி மாதிரி அது உடம்ப வந்து மாத்தி வச்சிருக்கும். ஒரு சில கம்பளி பூச்சிலாம் எதிரிக்கிட்ட இருந்து தப்பிக்க தான் செத்த மாதிரி நடிக்குமா. ஒரு சில கம்பளி பூச்சிலாம் அருவருப்பை உண்டு பண்ணி, அதாவது பறவை எச்சம் போல இருக்குமா, அப்படி பண்ணி தன்னோட எதிரிகிட்ட இருந்து தப்பிக்குமா. ஒரு சில கம்பளி பூச்சிலாம் லஞ்சம் கொடுக்குமா. என்னன்னா சுகரியான ஃபுட் ப்ராடக்ட் கொடுத்து எறும்பு கிட்ட அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்குமா, எதிரிக்கிட்டேருந்து என்னை காப்பாற்றணும்னு. ஒரு சில கம்பளி பூச்சிக்கெல்லாம் விஷத்தன்மை பார்த்தோம்ல, அது எப்படி அது உடம்புல விஷத்தன்மை வந்திருக்கும்னா, அது சாப்பிடும்ல இலைத்தழைகள், அதுல உள்ள விஷம் வந்து அது உடம்புல போயிருக்கும். அந்த விஷம் வந்து அது பட்டாம்பூச்சியா மாறி பறக்கிற வரைக்குமே அது உடம்புல வந்து இருக்கும். தன்னோட எதிர்காலத்துக்கு தேவையான எல்லாத்தையும் அப்பவே பண்ணி வச்சிருது. ஸோ இதுதான் கம்பளி பூச்சியோட இன்ட்ரெஸ்ட்.